ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு மாடு வந்து கன்று போட்டுருச்சுங்க. அது வந்து எப்படி கன்று போட்டுச்சு அப்படிங்கிற பற்றின வீடியோ தான் பார்க்க போகிறோம். மாடு வந்து நைட்டில் தான் கன்று போட்டுச்சு. அதனால் வந்து கொஞ்சம் வீடியோ கிளாரிட்டி வந்து கம்மியாக தான் இருக்கும். பேட்ரி அடிச்சுட்டே வந்து வீடியோ எடுத்தேன், கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மாடு கன்று போடுற மாதிரி இருந்தது அப்படின்னாலே வந்து நம்ம ரொம்ப மாட்டை அடிக்கடி வந்து கவனிச்சிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நைட்டில் வந்து அப்பா பக்கத்துலேயே வந்து கட்டுத்தரையிலே வந்து கட்டில் போட்டு வந்து படுத்திருந்தார். இன்றைக்கி வந்துட்டு ஒரு எட்டு மணிலேருந்தே மாடு அங்கேயும் இங்கேன்னு வந்து நடந்து கொடுத்துட்டே இருந்துச்சுங்க. சரி இன்றைக்கி கன்று போட்டுரும் அப்படின்னு நினச்சோம். அதே மாதிரி வந்து ஒரு எட்டே முக்காலுக்கெலாம் வந்து கன்று போட ஆரம்பிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு வந்து தலையும் முன்னத்தங்காலும் வந்து வெளியில் வந்துருச்சு. நாக்கு வந்து கொஞ்சம் தொங்க போட்டிருந்துச்சு. அதை பார்க்கும்போது தான் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி எனக்கு பயமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு அப்பா கொஞ்சம் வெளியில் போயிட்டார். அம்மா மட்டும்தான் வீட்டில் இருந்தாங்க. அப்படிங்கிறனால டக்குன்னு வந்து அம்மா வர சொல்லி சரி இழுக்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம். மாடு வந்து ஒரு மாதிரி மு ரொம்ப முக்கிட்டே இருந்துச்சு. அதனால வந்து புஷ் பண்ணி வெளியில் தள்ள முடியல. அதனால வந்துட்டு அம்மா வந்து காலையும் தலையும் பிடிச்சி அழுங்காமல் இழுத்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் வரல. அது முக்கி கொடுக்கும்போது வந்து டக்குன்னு பிடிச்சி இழுத்தோடனே வந்து கன்றுக்குட்டி அழகாக வந்து வெளியில் வந்துருச்சு. என்ன கன்று போட்டுச்சுன்னு சொல்லி கேட்பீங்க. கெடேரி கன்று தான் வந்து போட்டிருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து நீ நஞ்சு போடுதா என்னன்னு தான் பார்க்கணும். அதனால் வந்து அங்கேயே அப்பா கட்டில் போட்டு வந்து படுத்துட்டாரு. கூடவே ரெண்டு குட்டீஸ்களும் நாங்களும் கூடயே படுத்துக்கிறோன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கூடயே வந்து போய் படுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் கன்று போடுறதை பார்த்துட்டே இருந்தனால நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்க கேட்குற கேள்விக்கு நம்மளால் பதிலே சொல்ல முடியாது. அந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் கேட்குறாங்க. நைட்டே வந்து மாடும் வந்து நஞ்சு போட்டுருச்சுங்க. அந்த நஞ்சு எடுத்து கொண்டு போய் பால் வடிகிற மரத்தில் தான் வந்து போடுவாங்க. கிழுவா மரம் இந்த மாதிரி மரத்தில் போட்டாங்க அப்படின்னா தான் மாட்டுக்கு பால் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து வந்து காலையில் தான் எந்திரிச்சு வந்து பார்த்தேன் கன்றுக்குட்டி என்ன பண்ணிகிட்டு இருக்குதுன்னு சொல்லி. அது வந்து மாட்டுக்கு தீவனம் போடுற காடிக்குள்ளே போய் அழகாக படுத்துருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து சரி நீ மாட்டை கொண்டு போய் நிழல்ல கட்டி தண்ணி கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டு கட்டலான்னு சொல்லிட்டு வந்தோம். மாட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு நாளாகவே வந்து கொஞ்சம் சுடு தண்ணி தான் வந்து வைக்கணும். நல்லா உடம்பு வந்து பச்சை உடம்பாக இருக்குது அப்படிங்கிறனால சுடு தண்ணி தான் வந்து வைப்பாங்க. கொஞ்சம் புண்ணெல்லாம் வந்து ஆறுற வரைக்கும் ரொம்ப சூடாகவும் வந்து வைக்கக்கூடாது, விறுவிறுன்னு வைக்கக்கூடாதுங்க. அது கொஞ்சம் வந்து அப்படியே அந்த வெது வெதுப்பாக வந்து தண்ணி வச்சோம் அப்படின்னா அதுக்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறக்காக சுடு தண்ணி தான் வந்து வச்சிட்ருக்கோம். மாட்டை நிழல்ல கட்டுறக்கு பிடிச்சிட்டு போகும்போது கன்றுக்குட்டி பாதி தூரம் வந்துட்டு திரும்ப கன்று போட்ட இடத்துக்கே வந்து ஓடிடுச்சுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போய் தூக்கிட்டு வந்து தான் வந்து மாட்டுக்கிட்ட விட்டோம். அப்போ வந்து மாடு இந்த சைடு நின்றுட்டு நல்லா தொலாவுது கன்றுக்குட்டியை. அதே மாதிரி கன்றுக்குட்டி மாட்டை காணான்னு சொல்லிட்டு தொலாவிட்டுருக்கு. பார்க்குறக்கே வந்து ஒரு மாதிரி அழகாக இருந்துச்சுங்க. அது
அந்த கன்றுக்குட்டி அங்கே ஓடுதுன்னு எப்படி பார்க்குதுன்னு பாரு. கன்றுக்குட்டி அங்கேயே நின்றுக்குச்சு கன்று போட்ட இடத்துலையே.
இது அங்கே தொலாவிக்கிட்டு இருக்குதே, இது இங்கே தொலாவிட்டு இருக்குது. அது அங்கே தொலாவிட்டு இருக்குது, இது இங்கே கத்திட்டு இருக்குது. அம்மாவையும் பொண்ணையும் ஒன்றா சேர்த்திருங்க, கிட்ட கொண்டு போய் விடுங்க. ஐயோ போச்சு போச்சு.
கன்றுக்குட்டி நாங்களும் நடக்க வச்சு மாட்டுக்கிட்ட கூட்டிகிட்டு வரலான்னு ரொம்ப முயற்சி பண்ணி பார்த்தோம். ஆனால் பாதி தூரம் ஓடியாரு, அது பின்னாடி பின்னாடி திரும்ப ஓடிடு, இந்த மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு தூக்கிட்டே வந்துட்டோம். தூக்கி கொண்டு வந்து விடும்போது டக்குன்னு ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துருச்சு கன்றுக்குட்டி. மாடு டக்குன்னு கரெக்டாக அந்த டைமுக்கு ஓடும்போது கன்றுக்குட்டி மேலேயே வந்து பட்டுருச்சுங்க. ஒரு நிமிஷம் ஐயோ என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து கன்றுக்குட்டி வந்து மாட்டில் பால் அப்படியே வந்து ஊட்ட ஆரம்பிச்சிருச்சு.
குடிக்க மாட்டேங்குது. சூப்பராக இருக்குது. இதுக்கு ரெண்டு கொஞ்சிறது பாரு.
நல்லபடியாக மாடு கன்று போட்டுருச்சுங்க. அதுக்கப்புறம் வேறு என்ன, நம்ம வந்து சீம்பால் கறந்து சாப்பிட வேண்டியது தான். ஆனால் வந்து அப்பா சீம்பால் கறக்காமே விட்டுட்டாரு, கன்றுக்குட்டி வந்து ஊட்டிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் வந்து சீம்பால் கறங்கன்னு சொல்லியிருந்தேன். அப்போவும் வந்துட்டு அம்மா சொல்லாமல் விட்டுட்டாங்க. சரி நாங்கள் சாப்பிட மாட்டோம்னு நினச்சிட்டு அப்பா வந்து கறக்காமல் விட்டார். ஃபஸ்ட் பால் செகண்ட் பாலில் வந்து கறக்கல. இது வந்து மூணாவதாக வந்த பாலில் கறந்தது தான். இருந்தாலும் அதனால வந்து ஓரளவுக்கு தான் வந்து சீம்பாச்சு. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டோம். அவ்வளோதாங்க, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.